Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய இந்த மாத கிரக நிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மாத ஆரம்பத்தில் வந்து மூன்றாம் இடத்தில் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் மற்றும் சனி இணைந்திருக்கிற ஒரு காலகட்டம். நான்காம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் மூன்று கிரகங்களும் ஒன்றாக இருக்கக்கூடிய காலகட்டம். அப்படியே ஆப்போசிட்டில் பத்தாம் இடத்துல கேது பகவான், வழக்கம் போல் வந்து ஆறாம் இடத்துல குரு பகவான், ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான். இந்த மாதம் ஃபுல்லாக ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். அதாவது ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்தை பார்த்து, ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, சனி பெயர்ச்சி. ஓகேங்களா? மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி திருக்கணிதப்படி வந்து பார்த்திங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு மாறுறார் மார்ச் இருபத்தி ஒம்பது. ஓகேங்களா? ஸோ இது கரெக்ட் ரைட்டாக தப்பாக இது எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த ஒரு இன்னொரு வீடியோவில் தனியாக பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பெயர்ச்சி அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஆல்ரெடி நாலாம் இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் மூன்று கிரகம் இருக்குது. இப்போ வந்து சனி பகவானும் போய் அங்கே வந்து இருக்க போகிறார், சூரிய பகவானும் இருக்க போகிறார். மார்ச் மாதம் பாதிக்கு மேலே வந்து தனுசு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல மட்டுமே வந்து ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து கிரகங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஐந்து கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல போய் அமர்ற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயாரோட உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை ரெண்டுமே வந்து கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு போய் டாக்டரை பார்க்கணும். ஓகேங்களா? தாம தாமதம் பண்ணக்கூடாது எதுலேயுமே. சரிங்களா? ஸோ அந்த ஒரு விஷயத்த மட்டும் கண்டிப்பாக நீங்கள் மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அடுத்தபடியாக வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் ஆறாம் இடத்துல தான் இருக்கிறாரு. ஆனால் பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து இருக்கிறாரு. சுக்கிரனும் குருவும் வந்து பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகத்தை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நல்லா தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் வந்து மே மாதம் குரு மாறினதுக்கப்புறம் இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது கமெண்ட்டில் வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார் அறிவாளித்தனமாக, என்னென்னா நீங்கள் குரு சுக்கிர பரிவர்த்தனை நல்லது பண்ணணும்னு சொன்னீங்க, அப்புறம் மே மாதத்துலேருந்து தான் நல்லது நடக்கணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் மாற்றி மாற்றிலாம் பேசலை, குரு சுக்கிர பரிவர்த்தனை ஃபினான்ஷியலாக நல்லது பண்ணும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நாலாம் அதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை அப்படின்னா இடம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நிலப்புலன்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய கொடுக்கும்னு வந்து சொல்லியிருந்தேன். மற்ற எல்லா விதத்துலேயும் நன்மை அப்படின்றது மே மாதம் குரு மாறினதுக்கப்புறம் நடக்கும் அப்படின்றது நான் தனியாக சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் அதுக்கான வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன். இன்னொரு அதுக்கப்புறம் வந்து மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது இந்த மாதம் வந்து மார்ச் எட்டு, ஒம்போ ஒம்பது, பத்து, பதினொன்று அந்த மூன்று நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களாக வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி மற்றும் பதினொன்றாம் தேதி இந்த மூன்று நாட்களும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த மூன்று நாட்கள் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இன்னொருத்த யாருக்கிட்டையுமே வந்து பேச்சு கொடுக்காதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ஏதாவது வம்புகள் தேடி வந்தாலும் அதை லீட் பண்ணி கொண்டு போகாமல் அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணிட்டு கிளம்பிடுங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. அதே மாதிரி இன்னொரு மூன்று நாட்கள் இருக்குது, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது. இந்த மூன்று நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு சொல்லலாம் மார்ச் மாதம். சரிங்க சார், இது சந்திராஷ்டமம், அது என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சனிப்பெயர்ச்சி அடையக்கூடிய அந்த நேரம் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு அமாவாசை கிட்ட வரும். அதுவும் இல்லாமல் அது வந்து ராகுவன் பிடியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சூரிய கிரகணம், அந்த கிரகணம் அதாவது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வந்து சூரிய கிரகணம் வருது. ஆனால் வந்து இந்தியாவில் தெரியாது அப்படின்றதுக்காக இங்கே வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, வெளிநாட்டில் தான் தெரியும். ஏன்னா நைட்டில் வருது, சரிங்களா? ஆனாலுமே ஏதோ ஒரு தாக்கம் இந்தியாவிலையும் இருக்க தான் செய்யும், வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கும், அது இல்லாமலாம் இருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது அந்த மூன்று நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகிறது உங்களுக்கு மிக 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 நல்லது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் எப்படி இருந்ததோ அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப யோகமான மாதம் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசமான மாதம் அப்படின்னு சொல்ல முடியாது. பிப்ரவரியை மார்ச் விட மார்ச் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து எதிர் எ எடுத்துக்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனுசு ராசியாக இருக்கீங்க, இந்த மாதிரி க மேரேஜ் ஆனவங்க குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் மாதத்தில் ஒரு நல்ல ஒரு நியூஸ் இருக்குது, ஓகேங்களா? மார்ச்லேயும் இருக்குது, ஏப்ரல்லையும் இருக்குது, மேலேயும் இருக்குது. ஏன்னா மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி குரு பலன் வருவதுனால அது சில பேருக்கு வந்து இப்போவே காமிக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி திருமணம் ஆனவங்க, புதுசாக திருமணம் பண்ண போகிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக கல்யாணமாகி குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கும் இந்த ஒரு மார்ச் மாதம் வந்து ஒரு குட் நியூஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா குரு வந்து சாதகமாக வருவார் அப்படின்றதுனால. இப்போ எப்படி இருப்பாருன்னு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துலையும் இருக்க மாட்டார், ஏழாம் இடத்துலையும் இருக்க மாட்டார், ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருப்பார், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அடுத்து வரக்கூடிய விஷயத்துக்கு அந்த கட்டத்துக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தபடியாக சனி பெயர்ச்சி அப்படின்றது மாத இறுதியில் நடப்பு நடக்க இருக்கிறதுனால அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழரை சனி அஷ்டம சனி அளவுக்கெல்லாம் வந்து நாலில் சனி அர்த்தாஷ்டம சனி வந்து கெடுதல்களை தருவது கிடையாது. ஓகேங்களா? ஜென்ரலாக எடுத்துக்கிட்டால் நாலாம் இடம் கெடுதல் தான். அது வந்து எல்லா ஜோதிடர்களும் சொல்லியிருப்பாங்க யூடியூப்பில், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது நாலில் வந்து கெடுதல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஏழரை சனி அஷ்டம சனி அளவு கெடுதலான்னு கேட்டால் கெடுக்காது. அம்மாவோட உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை, இது ரெண்டுமே பார்த்துக்கணும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறைய நன்மைகளும் உண்டு. உங்களை வேலை விஷயத்தில் ரொம்ப பிஸியாக்கி விட்டுரும். இந்த மாதத்துலேருந்தே ஆரம்பிக்கும் அது. ஓகேங்களா? உங்கள் ஒர்க்கு ரொம்ப பிஸியாகி ஆனால் ஃபினான்ஷியலாக நல்லா கொடுத்துரும். பண வரவு நல்லாயிருக்கும், ஹைக் வரும் வேலை விஷயத்தில், தொழிலெலாம் நல்லா அமோகமாக ஓடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நாலில் சனி இருக்கும்போது நிறைய கிளைண்ட்ஸ் கிடைப்பாங்க, புது புது ஆர்டர்கள் வரும். ஸோ அந்த மாதிரிலாம் நல்லா பண்ண முடியும். ஏன்னா அவர் அங்கே ராகு சனி மட்டும் இல்லை, கூட சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால அமோகமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வந்து பணம் வரும் வழி தெரியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியை விட மார்ச் நல்லாயிருக்கும். தனுசு அப்படின்னா நீங்கள் பிப்ரவரியை விட மார்ச் நல்லா பணம் பார்க்கலாம். மார்ச்சை விட ஏப்ரல் நல்லாயிருக்கும், ஏப்ரலோட மே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் வந்து க்ரோத் வந்து இருக்கும். பணம்னா என்ன சொல்ல வரேன்னா உங்களுடைய தொல்லைகள் தீரும். இப்போ கடனே வாங்காத தனுசு ராசிக்காரர்கள்லாம் கூட வந்து ஆறாம் இடத்து குருவினால கடன் ப பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று நான்கு மாதங்களில் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து உயரும். நீங்கள் அதெல்லாம் அடைச்சி சேவிங்ஸ் கை கடிக்காமல் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும். மிடில் கிளாஸ் மட்டும் கிடையாது, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், பெரிய பெரிய ஆளுங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆறு மாதத்தில் வந்து பெரிய அளவில் சறுக்கும். ஓகேங்களா? ஆறாம் இடத்து சனி, ஆறாம் இடத்து குரு ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாத பிஸ்னஸில் கை வச்சு கொஞ்சம் இறங்குற மாதிரி கூட பண்ணி விட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அவங்களுக்குமே வந்து டெம்பரவரி தான். இது ஒன்றும் பெரிய ஏழரை சனி அளவுக்கு பெரிய ரொம்ப வருஷமாக இருக்கிற ஆள்லாம் விஷயம்லாம் கிடையாது. எல்லாமே வந்து டெம்பரவரி தான். இந்த மார்ச் மாதம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குமே ஒரு சொல்யூஷனை கொடுத்து விட்டு தான் போகும். அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தில் ராகு தசை நடப்பவர்களுக்கு யோகம் மிகுந்து காணப்படும். நிறைய திடீர் நன்மைகள், எதிர்பாராத நன்மைகள்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா கோச்சாரத்தில் ராகு வந்து சுக்கிரனோடையும் புதனோடையும் இருக்கிறாரு. அவர் வந்து ஃப்யூச்சரில் வந்து மூணாம் இடத்துக்கு வரப்போகிறார் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ராகு தசை நடப்ப நடப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தன லாபங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு தொல்லைகள் எதுவும் இல்லாமல் போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து ஒரு பெட்டரான மாதமாக நிச்சயமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.